நீங்க சொல்லுங்க, எல்லாருக்காகவும் தம்முடைய குமாரன் அனுப்புனாரா இல்லை ஒரு கூட்டத்துக்காக அனுப்புனாரா? நீங்க பதில் சொல்லுங்க. பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனை அனுப்புனது ஒரு கூட்டம் ஜனங்கள் மட்டும் ரட்சிக்கப்படணும்னா, ஒரு கூட்டம் ஜனங்களுடைய பாவம் மட்டும் கழுவப்படணும்னா, இல்லை உலகத்தின் எல்லா ஒட்டுமொத்த பாவத்தையும் சுமந்து தீர்ப்பதற்காக அனுப்புனார்? அவர் ஒட்டுமொத்த பாவத்தையும் சுமந்து தீர்க்கும்படி அனுப்பினார். இயேசு கிறிஸ்து ஒட்டுமொத்த பாவத்தையும் சுமந்து தீர்த்தார். கையை தட்டி. பிதாவுடைய இருதயமும் அப்படி இருக்கு, குமாரனுடைய இருதயமும் அப்படி இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னார் தேவன். கையை தட்டி. இரு இருக்கா இல்லையா? உங்க பைபிள்ல இருக்கா இப்படி? மாம்சமான கொஞ்சம் பேர் மேல மட்டும் ஊற்றுவேன்னு சொன்னாரா? மாம்சமான யாவர் மேலும், மனுஷனா பிறந்த அப்படின்னு அர்த்தம். மனுஷனா பிறந்த எவன் மேலேயும் என் ஆவியை ஊற்றுவேனாரு. அப்பா இருதயம் அப்படிங்க. உண்மையிலே அவருக்கு பிள்ளையா பிறந்திருந்தா இப்படிதான் இருக்கணும். என் அப்பா எல்லாருக்காகவும் வாழ்ந்தார், நானும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் விடுதலை ஆகணும், எல்லாரும் சூப்பரா இருக்கணும். அந்த இருதயம் எவர்களுக்கு இருக்கிறதோ அவர்களே தேவ புத்திரர்களா இருக்கிறார்கள். கையை தட்டி. நல்லவர்கள். இப்ப வசனம் சொல்லுது மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல, நன்மை செய்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்தால் என்ன லாபம், தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்தால் நீங்கள் தேவனுடைய புத்திரர்கள் எண்ணப்படுவீர்கள். கையை தட்டி. அவருக்கு பிள்ளடா அப்படின்றார். அவருக்கு பிள்ளைன்னா அதுக்கு ஒரு அடையாளம் வேணும் சார். அவர் எல்லாருக்காகவும் மரித்தார், அவர் எல்லாருக்காகவும் தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். ஆமென். அந்த இருதயம் நமக்கு இருக்கணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும். அது அதுல யார் வாரா வராத ரெண்டாவது, உங்க இருதயம் எப்படிப்பட்ட இருதயமா இருக்கணும்? இல்லை அது எனக்கு தெரியும், ஒரு கூட்டம் தான் வரும், ஒரு கூட்டம் அது எல்லாரெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன். அது சொல்றதுக்கு நமக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்கு? அவர் எல்லாருக்காகவும் ஜீவனை கொடுப்பாராம், அவர் எல்லார் மேலும் ஆவியை ஊற்றுவாராம். ஆனால் நம்ம மட்டும் எல்லாரெல்லாம் வரமாட்டாங்க, ஒரு கூட்டம் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன சுவிசேஷம்? இதுக்கு பேர் சுவிசேஷமா? ஆமாம், இதான் கள்ள உபதேசம். அதனால் நம்ம மக்கள் தெளிவாக இருங்க, உங்கள் இருதயம் அப்படி இருக்கட்டும். நிறைய ஊழியக்காரங்க இந்த சத்தியத்தை பிடிச்சிக்கிட்டு ஆமாம் கண்டம்னேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு மக்களையும் போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? நீங்கள் அப்படிலாம் இருக்காங்க. அப்பா உங்கள் கண்ணு முன்னாடி ஒருத்தர் தப்பு பண்ணுறாரா, ஆண்டவரே அவர் திருந்தட்டும்னு சொல்லுங்கள். ஏங்க நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன், உங்கள் பிள்ளை தப்பு பண்ணால் திருந்தட்டுன்னு நினைப்பீங்களா? ஜெயிலில் பிடிச்சி அடிபட்டு சாவட்டுன்னு நினைப்பீங்களா? சொல்லுங்கள். இப்போ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனார், ஊரே கொண்டாடினாங்க, வீடியோலாம் போட்டுட்டு கிடந்தாங்க. நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, உங்கள் பிள்ளை நாளைக்கு இதே தப்பு பண்ணு, உங்களுக்கு ஆம்பளை பையன் இருக்க தானே செய்யுது? இருக்கும் சார், நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி ஊழியக்காரங்க போகிறத பார்த்து சந்தோஷப்பட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் ஆம்பளை பிள்ளைய ஆண்டவர் வச்சுருப்பார். அவங்க பிள்ளை நாளைக்கு ஜெயிலுக்கு போனால் தெரியும் சார், இருதயம் வலிக்கும் சார். என் பிள்ளை அறியாமல் பண்ணிட்டான், ஆண்டவரே என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என் பிள்ளைய மன்னிச்சிருங்கப்பா, ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பான்னு கெஞ்ச தெரியுது. ஆனால் அடுத்தவன் மட்டும் வச்சு செய்ய தெரியுது. எத்தனை பேர் புரியுது? என்ன சார் நியாயம்?
ஆ, நமக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? நான் சொல்கிறேன் பாருங்க, உங்கள் பிள்ளைகள் பத்திரம், உங்கள் ஆம்பளை பிள்ளைகள் பத்திரம், பொம்பளை பிள்ளைகள் பத்திரம். அடுத்தவன் பிள்ளை நல்லா கெட்டு போகணும்னு நினச்சி வீடியோ போட்டுட்டு கேவலப்படுத்திட்டு இருந்தேன்னா உங்கள் பிள்ளையே ஒரு நாலு பேர் வீடியோ போடுவான். பிரதர் சிஸ்டர், நீங்கள் சொல்லுங்களேன், உங்களை வந்து ஒருத்தர் கடுமையான ஒரு சொல்லு சொன்னால் உங்களால் தாங்க முடியுமா? ஏங்க வேற விடுங்க, உங்கள் அப்பா உங்களை பார்த்து லேசாக ஒரு வார்த்தை திட்டிட்டா உங்களால் தாங்க முடியுமா? உங்கள் அம்மா ஒரு வார்த்தை திட்டிட்டா தாங்க முடியும்னு நினைக்கிறீங்க? உங்கள் பிள்ளை உங்களை ஒரு வார்த்தை பேசிட்டுனா உங்களால் தாங்க முடியுமா? சொல்லுங்கள். ஏங்க, நம்ம உடன்பிறப்போ நம்ம ரத்த சொந்தம் அவங்களே நம்மளை ஒரு கடும் சொல்ல சொன்னால் தாங்க முடியல. எவனோ ஒருத்த வந்து நம்மளை குறித்து தப்பு தப்பாக பேசுனா, தப்பு தப்பாக வீடியோ போட்டால் எப்படி இருதயம் பதறும்? அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி பிற ஊழியக்காரங்களை கெடுத்து போட்டுட்ருக்காங்களே வீடியோ, அத்தனை பேர் வாழ்க்கையும் வீணாக தான் போக போகுது. சீரியஸாக. ஏன் தெரியுமா? அந்த வலி இருக்குது பாருங்கள், அது தாங்காது. அந்த வலி இருக்குது பார்த்தீங்களா? ஒருத்தனை கிரிட்டிசைசம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஒருத்தனை காயப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, ஒருத்தரை வலிக்க வைக்கிறோம் பார்த்தீங்களா? ஏங்க, தண்டிக்கிறது மன்னிக்கிறதும் அவர் வேலைங்க. எத்தனை பேர் புரியுது? நம்ம என்ன செய்யணுமா? நம்ம வேலை என்னையா? மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஒன்று மன்னிக்கணும், இல்லை ஜோம் பண்ணணும். ரெண்டே ரெண்டு தான். அவமானப்படுத்தக்கூடாது, ஆமாம், காயப்படுத்தக்கூடாது. புரியுதுங்களா? எத்தனை பேர் புரியுது? நான் நம்ம மக்களுக்கு சொல்கிறேன், யாரையும் காயப்படுத்துறாதீங்க, யாருக்கு விரோதமாகவும் பேசிடாதீங்க, யாரையும் கெடுத்து பேசாதீங்க, நேர்லேயும் பேசாதீங்க. வீடியோ போடுற நீங்களாம் அப்படி வீடியோ போடுற ஆள் இல்லை சொல்கிறேன், தயவுசெய்து அது வழி. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன், அப்படி ஒரு வீடியோ கூட நம்ம போடலை, அதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். நம்ம யாருக்காவது சப்போர்ட் பண்ணி தான் போடுவோமே தவிர ஒருத்தரை கூட கெடுத்து போட்டதே கிடையாது. புரியுதுங்களா? அப்படி அப்பா நம்மளை வளர்த்துருக்கிறாருங்க. ஒழுக்கமாக வளரணும் பாருங்கள். அவருக்கு பிள்ளைன்னு நாலு பேர் சொல்லணும். அதனால் பாருங்கள், ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமேன். நம்மளை பற்றி யாராவது ஒன்று சொன்னால் நமக்கு அவ்வளோ வலிக்குது. ஆனால் நம்மளை ஒருத்தவங்களை குறித்து ரொம்ப மோசமாக பேசுகிறோம், மட்டமாக பேசுகிறோம். ஒருத்தர் விழுந்து போயிட்டா அதை ஏன் கொண்டாடுறோம், அவனுக்கு தேவைன்னு கோவத்தை அப்படி வெளிப்படுத்தும். இன்றைக்கி ஊழியக்காரங்க ஒவ்வொரு ரகங்க. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஊழியக்காரங்க தப்பே பண்ண மாட்டாங்களா அப்படி நான் சொல்லவே இல்லை. எல்லாரும் எதாவது மிஸ்டேக் பண்ணுவாங்க, என்கிட்ட குறைவு இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி பாருங்கள், ட்ரெண்டிங்கில் சினிமா பாட்டு பாடுவாங்க, முடியை வெட்டுவாங்க, சூ போடுவாங்க. அதெல்லாம் யார் சரி செய்யணும்? அது கர்த்தர் பார்த்துப்பார். நமக்கு இதான் வேலை. அவனை ஃபோட்டோ போட்டு வீடியோ போடுறது நமக்கு தேவையா? எத்தனை பேர் புரியுது? ஆமென். ஆனால் இதை ஏன் சொல்கிறேன்னா, தயவு செய்து இது நம்ம மக்கள் ஒரு நாள் இதில் இறங்கிடக்கூடாது.